நடிப்பின் நாயகன் suriya இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோவாகவும் கிளாஸ் ஹீரோவும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா suriya மட்டும்தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட படங்கள் விமர்சன ரீதியாகவும் நல்ல படங்கள் பேர் வாங்கும், கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையும். இதோ இப்போ நடுவில் ஏற்பட்ட சறுக்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களில் சரி பண்ணிட்டுருக்காரு suriya அவர்கள். பார்த்தீங்கன்னா suriya 46 லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் பட்டை கலப்பான ஒரு படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம், அதாவது ஒரு வேல் ஆறு சிங்கம் ஸ்டைலில் வந்து உருவாகிருக்கிற அந்த suriya 45 படம், அந்த படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பவம் பண்ணணும்னு இப்போவே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதனால் suriya 45க்கான பிஸ்னஸ் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நேரத்தில் இந்த படத்தோட அப்டேட்டில் எப்பப்பா அப்படின்னா இந்த படத்தோட டைட்டில் டீசரை விரைவில் வெளியிட போகிறோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான பிஜிஎம் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கார் அவர் முதற்கொண்டு எல்லாரும் தகவல் தெரிவித்தாங்க. இப்போது அந்த டைட்டில் டீசர் என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்துருச்சு. என்னைக்கு அப்படின்னா ஜூன் 20ஆம் தேதி. ஏழாவது ஜூன் 20ஆம் தேதி dhanush அடித்த kubera படம் தான் ரிலீஸு. அதற்கும் suriya 45க்கு என்ன சம்பந்தம்னா அன்னைக்கு தான் நம்ம ஆர்ஜே பாலாஜியோட பிறந்த நாள். ஸோ அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த suriya 45 படத்தோட டைட்டில் டீசரை வெளியிட்டலாம் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்த மாதம் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கான பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்தநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த suriya 45 படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற இருக்காங்களாம். ஸோ ஜூனில் ஒரு அப்டேட்டு, ஜூலையில் ஒரு அப்டேட்டு, ஜூனில் டைட்டில் டீசர், ஜூலையில் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள். ஸோ இப்படி தொடர்ந்து suriya ரசிகர்களுக்கான விருந்துகள் அடுத்தடுத்து விருந்துகள் காத்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த suriya 45 படத்துக்காக எந்த அளவுக்கு ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.